Why this AI video இருக்கு, ரீசன் கண்டிப்பா இருக்கு. இந்த நியூஸ் கார்டை ஃபர்ஸ்ட் பாத்துருங்க. தமிழ்நாட்டில் ராகுல் காந்தி மாநாடு 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு காங்கிரஸ் சார்பில் தமிழ்நாட்டில் நடைபெறும் கிராம கமிட்டி மாநாட்டில் ராகுல் காந்தி பங்கேற்கிறார். மாநாட்டு பணிகளை ஒருங்கிணைக்க 6 பேர் கொண்ட குழுவை தமிழக காங்கிரஸ் அமைத்துள்ளது. தமிழ்நாட்டில் பிரியங்கா காந்தி பங்கேற்புடன் மகளிர் பேரணியும் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. பப்பு மட்டும் தனியா வந்தாலே வழங்கிரும். இதுல பப்பையும் கூட சேர்ந்து வராங்க. என்னெல்லாம் நடக்க போகுதோ, என்னெல்லாம் ஆக போகுதோ. 2026 தேர்தல் எனக்கு கொஞ்சம் டவுட்டாவே இருந்தது. ஆனா எப்போ இந்த செய்தியை பார்த்தேனோ, நம்முடைய பப்புஜி எப்போ தமிழகத்துக்கு வரப்போறேன், மாநாடு நடத்த போறேன்னு சொன்னாரோ அப்பவே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், கண்டிப்பா திமுக தோக்கதான் போகுது. அந்த தோல்வியிலிருந்து திமுக எந்திரிக்க குறைஞ்சது 40 வருஷம் ஆயிடும். இதுக்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தல்கள்ல காங்கிரஸ் அப்படியே வெற்றி வாகிய சூடிடுச்சு. பப்புஜி போன எல்லா பிரச்சாரத்திலுமே அப்படியே ஓட்டுகளை அறுவடை செஞ்சு கீச்சிட்டாரு. இப்ப நேரா தமிழகத்துக்கு வர போறாரு. வாடி வா, உனக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி இந்த தோல்வி அரசன் இருப்பார் இல்லையா, அவரு அப்படியே குத்த வச்சு உட்கார்ந்துங்கிறாரு. ராகுல் காந்திக்காக வெயிட் பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காரு.
Why is it that the CJI was removed from the selection panel of the election commissioner? What motivation could there be to remove the CJI? Do we not believe in the CJI? Of course we believe in the CJI. Why is he not in that room? I sit in that room. It is so-called a democratic decision. On one side, Prime Minister Narendra Modi and Mr. Amit Shah. On the other side, the leader of the opposition. I have no voice in that room. What they decide is what happens. So the first question, why is the Prime Minister and Amit Shah so keen on choosing exactly who the election commissioner is going to be?
அதாவது மக்களே, மேட்ரு ஒன்றும் சீரியஸ் கிடையாது. ஆமா, பப்புஜி Parliament ல பேசுறது என்னத்த சீரியஸா இருக்க போகுது? எப்பவுமே அவரு தேவையில்லாத விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருப்பாரு. சரி, அவர் என்ன சொல்றாருன்னா, எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுப்பாங்க இல்லையா, அந்த ப்ராசஸ் குறித்து, அந்த நடைமுறை குறித்து பேசிட்டு இருக்காரு. உச்ச நீதிமன்ற நீதிபதி, பிரதமர், எல்ஓபி அதாவது எதிர்கட்சி தலைவர், இவங்க எல்லாருமே ஒரு ரூம்ல இருப்பாங்க. அவங்க கன்சல்ட் பண்ணி யாரு எலெக்ஷன் கமிஷனரா வரணும் அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணுவாங்க. பட் இந்த முறை பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவே எலெக்ஷன் கமிஷனரை எங்களை எல்லாம் கேட்டு முடிவே பண்றது கிடையாது, பிரதமர் தான் முடிவு பண்றாரு அப்படின்ற மாதிரி இவர் கத்தினுக்கிறாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். மிஸ்டர் பப்புஜி, 2004ல இருந்து 2014 வரைக்கும் உங்களுடைய கேடுகட்ட காங்கிரஸ் ஆட்சி தானே நடந்துட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துல எல்லாம் எலெக்ஷன் கமிஷனரை எப்படி நீங்க தேர்ந்தெடுத்தீங்க? எல்ஓபியை கேட்டீங்களா? இல்ல. அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் அவரை கேட்டீங்களா? இல்ல. பிரதமரா இருக்கக்கூடிய மன்மோகன் சிங்கை நீங்க ஒரு ஆளாவாச்சு மதிச்சீங்களா? அவர்கிட்ட ஏதாச்சும் சஜஷன்ஸ் ஆச்சு கேட்டீங்களா? இல்ல.
அந்த காலகட்டங்கள்ல எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுத்தது யாரு? உங்க அம்மா தான், சோனியா காந்தி தான். பண்ற காரியமெல்லாம் பண்ணிவிட்டு இங்க பப்புஜி Parliament ல என்னெல்லாம் பேசிட்டு இருக்காரு பாத்தீங்களா? அப்படியே உத்தம சீலன் மாதிரி பேசிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
According to them, it is meant for only Hindus and prohibiting Muslims in the struggle. So divide starts there. Prime Minister says, who did division? Prime Minister asks, who did division in the Vande Mataram? Division was done by our forefathers, not by Muslims.
பொதுவா வயசானாதான் மூளை மழுங்கி போயிடும்னு சொல்லுவாங்க. நம்முடைய ஆ ராசா அவர்களை பாக்குறதுக்கு அவ்வளவு வயசான மாதிரிலாம் தெரியல. ஆனா ஏன் இவரு இப்படி பேசிட்டு இருக்காரு? மூளை மழுங்கி போன மாதிரி ஏன் இவர் இப்படி பேசிட்டு இருக்காரு? அதாவது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Parliament ல இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சது இல்லையா, அதை பத்தி எல்லாம் பேசியிருப்பாரு. முக்கியமா இந்த வந்தே மாதரம் இஷ்யூவானது போயிட்டு இருந்தது. மோடி பேசினதுக்கெல்லாம் நான் பதிலடி தரேன், நான் கவுண்டர் தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டே நம்முடைய ஆ ராசா அவர் என்ன பண்ணுகிறாரு, இந்தியா பாகிஸ்தான் பிரிச்சது முஸ்லிம்கள் கிடையாது, உங்களுடைய ஃபோர் ஃபாதர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காரு. இந்தியா பாகிஸ்தானை பிரிச்சது யாருன்னு தெரியல, அதுக்கு மூல காரணமா இருந்தது எவன்னு தெரியல, வரலாறு அப்படிங்கிறது சுத்தமா இவருக்கு தெரியவே இல்லை. இந்த லட்சணத்துல இவரு எம்பியா வேற இருக்காரு. இவருக்கு தெரியாது, இவருக்கு அந்த ஒரு அறிவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே கூடாது மக்களை. இவருக்கு தெரியும், எல்லாமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் வேணும் வேணும்னு Parliament ல இப்படி பேசிட்டு இருக்காரு. இவருடைய இந்த ஒரு கமெண்ட் இருக்கு இல்லையா, இப்படிப்பட்ட ஒரு சீப்பான கமெண்ட்டை இதுவரை நான் Parliament ல பார்த்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைமா ஆ ராசா தான் இவ்வளோ சீப்பா பேசியிருக்காரு. ஆ ராசா அவர்களே, ஜின்னான்னு வார்த்தை இருந்தான், ஜின்னா அவன் உங்களுக்கு தெரியுமா? அவன் என்னெல்லாம் பண்ணிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? இஸ்லாமியர்களுக்கு தனி நாடு நீங்க உருவாக்கலன்னா அப்புறம் நடக்கிற கதையே வேறன்னு ஹிந்துக்களுக்கு மிரட்டல் விடுத்தான். அவன் அது மாதிரி சொன்னது மட்டும் இல்லாம திடீர்னு ஒரு நாள் டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு ஒண்ணுத்த பண்ணா எவ்வளவு பேரை எவ்வளவு கொடூரமா கொன்னா அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? ஆ ராசா அவர்களே, இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும், தெரியாது மட்டும் தயவு செய்து சொல்லாதீங்க. தெரிஞ்சும் இத மாதிரி லூசுத்தனமா பேசிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா இந்த முறை பார்லிமெண்ட் செஷன்ல ஏகப்பட்ட சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு. வந்தே மாதரம் டிபேட் அது செம்மையா போயிட்டு இருக்கு, பயங்கரமா போயிட்டு இருக்கு. ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சில எம்பிக்களுடைய கோர முகம், அவங்களுடைய முகத்திரையானது கிழிக்கப்பட்டிருக்கு. முக்கியமா முஸ்லிம் எம்பிக்கள் அவங்களுடைய முகத்திரையானது கீஞ்சி தொங்குது. அதை பத்திலாம் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோல சொல்றேன், தெளிவாவே சொல்றேன்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். ரீசெண்டா டிட்வா புயல் வந்தது இல்லையா, அந்த நேரத்துல தமிழகத்துல இருந்த மக்கள், முக்கியமா சென்னையில இருந்த மக்கள் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த நேரத்துல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி அதுக்கு சம்பந்தப்பட்ட மாதிரியான ஒரு சில டேட்டாக்கள்லாம் வெளியே வந்திருக்கு, பப்ளிக்லயே வெளியே வந்திருக்கு. அது பத்திலாம் தான் தெளிவா இந்த வீடியோல பார்க்க போறோம். நம்முடைய தமிழக மக்கள் காலங்காலமா மழை காலங்களை அனுபவிக்கிறது தான் இந்த முறையும் அனுபவிச்சிருந்தாங்க. இந்த மழை வெள்ளத்தால சாலைகள் எல்லாமே மூழ்கி போச்சு, வாகனங்கள் வீடுகள் எல்லாமே நாசமா போச்சு. சாப்பிடறதுக்கு சாப்பாடு இல்லாம, தூங்குறதுக்கு இடம் இல்லாம அத்தனை மக்கள் கஷ்டப்பட்டிருக்காங்க. வழக்கம் போல திமுக இவங்க என்ன பண்ணாங்க, மடை மாற்றம் செய்யறது, திசை மாற்றம் செய்யறது, இந்த விவகாரத்தை குறித்து மக்கள் பேசக்கூடாது அப்படின்றதுக்காக இல்லாத பொல்லாத விஷயங்களை பெருசா பூதாகரமா மாத்தி அதை பத்தி மட்டுமே பேசுற மாதிரி வச்சுக்கிட்டாங்க. எல்லா மீடியாவும் அங்க மட்டும்தான் இருந்தாங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டு இவங்களை ஜெயிச்சு ஆட்சியில உட்கார வச்சாங்க பாருங்க. அந்த மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அந்த மக்களை பத்தி இவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. எப்பவும் போல முக்கியமான விவகாரம் நடக்கும்பொழுது திசை திருப்பி ஒரு அரசியல் பண்ணுவாங்க இல்லையா, அப்படிப்பட்ட அரசியல் தான் இந்த முறையும் பண்ணியிருக்காங்க. இந்த திமுக ஆட்சியில இன்னொரு டிசம்பர், இன்னொரு மழை, இன்னொரு புயல், இன்னொரு வெள்ளம். மறுபடியும் இந்த திமுக என்ன சொல்றாங்க, நாங்க தயார் நிலையில இருக்கோம், எவ்வளவு மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, நாங்க அதை ஃபேஸ் பண்றதுக்கு தயார் நிலையில இருக்கோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சென்னை கார்பரேஷன் இருக்கு இல்லையா, இவங்க லாஸ்ட் 4 இயர்ஸ்ல 1144.5 கிலோமீட்டர் நீளத்துக்கு வடிகால் பணிகளை நாங்க அமைச்சிருக்கோம், அதுக்காக 5201 கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆனாலும் பாருங்க, இந்த சாதாரண மழைக்கு சென்னை எப்படி இருந்தது? பொய் சொல்றாங்க, பச்சையா பொய் சொல்றாங்க. இவங்க பொய் சொல்றாங்க அப்படின்றது அம்பலமாயிருக்கு. பல வருஷமா சென்னை மாதிரியான முக்கியமான நகரங்கள் மோசமான நிர்வாகத்தின் காரணமாக இது மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. வருஷா வருஷம் பல வருஷங்களா இது மாதிரியான பிரச்சனைகளை அங்களுடைய மக்கள் சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு முறை ரெண்டு முறைனா பரவாயில்லங்க, 40 வருஷமா இந்த சிச்சுவேஷன் மாறவே இல்லை. இந்த மக்கள் அப்படி என்னத்தை தான் யோசிக்கிறாங்கன்னு புரியலங்க. யாருக்கு ஓட்டு போட்டா நமக்கு தேவையானதை செய்வாங்க அப்படின்றத கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா? மறுபடியும் மறுபடியும் இப்படிதான் ஏமாந்துகிட்டே இருப்பீங்களா? ஒண்ணு இல்லைங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கார் பந்தயம் நடத்தணும், இது வரைக்கும் இங்க யாருமே நடத்தினது கிடையாது, நாம சென்னையில நடத்தணும்னு சொல்லி ஒரு கார் ரேஸ் ஒண்ணு நடத்தினாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த நேரத்துல இரவோடு இரவாக சிங்கிள் டேல அந்த கார் ரேஸ் நடக்கிற பாதைகள்ல புது சாலையே போட்டாங்க. அவங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கிறாங்கல்ல, அத மாதிரி இங்க மக்கள் வருஷா வருஷம் கஷ்டப்படுறாங்க, அந்த வேலைகளை முழுசா முடிக்க வேண்டாமா? அதே மாதிரி மு.க. ஸ்டாலின் அவருடைய தந்தை கருணாநிதி இருக்கார் இல்லையா, அவருக்காக ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணிருக்காங்க. அவரை கௌரவிக்கணும், அவருக்கான திட்டங்கள் நாம செயல்படுத்தணும், அவருடைய பெயர் தாங்கி இது மாதிரியான விஷயங்கள் நிக்கணும்னு எவ்வளவு கோடிகளை ஒதுக்கி இருப்பாங்க. நம்முடைய வரி பணத்தை எப்படிலாம் செலவு பண்ணிருப்பாங்க. ஆனா இது மாதிரி புயல், மழை, வெள்ளம் வந்ததுன்னா அதை சரி பண்ற வேலையை பார்க்கக்கூடிய வடிகால் பணிகளை இவங்க என்னைக்காச்சும் சரியான நேரத்துல முடிச்சிருக்காங்களா? எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எது அத்தியாவசியம் அப்படின்ற ஒரு புத்தி கூட இவங்களுக்கு எல்லாம் இல்ல பாருங்களேன். ஆனா அவனா சென்னை எங்களுடைய கோட்டை, நாங்க இல்லைன்னா இங்க ஒண்ணுமே கிடையாது, எங்களாலதான் இது எல்லாமே சாத்தியமாச்சு, நவீன தமிழகத்தின் தந்தை கருணாநிதி அப்படின்ற மாதிரி கூச்சமே இல்லாம பேசிப்பாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு வேலையை இவங்க உருப்படியா பாத்திருக்காங்களா? வெறும் விளம்பரம், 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 வெறும் விளம்பரம் மட்டும்தான் பண்றாங்களே ஒழிய மக்களுக்கு தேவையான விஷயங்கள் ஏதாச்சும் செய்யறாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. எனக்கு என்ன மேட்ரு புரியலன்னா, மழைநீர் வடிஞ்சதோ இல்லையோ, ஆனா இவங்க மழைநீர் வடிகால் பணிக்காக வாங்கின 4000 கோடி அது வடிஞ்சு போச்சு. யார் பாக்கெட்ல போச்சு, எப்படி போச்சு அதெல்லாம் தெரியல. ஆனா 4000 கோடி நக்கிட்டு போச்சு. ஒண்ணு இல்லைங்க, இந்த திமுக இருக்கக்கூடிய அமைச்சர்கள், மேயர் இவங்கெல்லாம் இந்த மழைநீர் வடிகால் பணிகள் எவ்வளவு பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க பாருங்க. அது மட்டுமே போதும், அது மட்டுமே போதும் அவங்களுடைய நிர்வாக லட்சணம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிறதுக்கு.
சிங்கார சென்னை பொறுத்தவரையிலும் 95% ஒர்க் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஆக இன்னும் 2.2% பணி தான் பாக்கி இருக்கு. 98% பணிகள் நிறைவடைந்து விட்டது.
எல்லாம் 99% முடிஞ்சிருச்சு. எல்லாம் 99% முடிஞ்சிருச்சு.
புறநகரை பொறுத்தவரைக்கும் 100% முடிந்து விட்டது.
110 கூட முடியும்.
ஏதாச்சும் ஒரு பர்சன்டேஜை நீங்களே பேசி முடிவு பண்ணி அதை நீங்க எல்லாருமே சொன்னீங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஒருத்தர் ஒண்ணு சொல்றாரு, இன்னொருத்தர் ஒண்ணு சொல்றாரு, சிஎம் அதுக்கு மேல வேற என்னத்தையோ பேசிட்டு போறாரு. 2021, 2022, 2023, 2024 இந்த 4 வருஷம் இவங்க பேசின விஷயங்களா எடுத்து பாருங்களேன், செம்ம காமெடியா இருக்கும். மேயர் பிரியா ஒண்ணு சொல்லியிருப்பாங்க, அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஒண்ணு சொல்லியிருப்பாரு, சேகர் பாபு ஒண்ணு சொல்லியிருப்பாரு, முதலமைச்சர் ஸ்டாலின் ஒண்ணு சொல்லியிருப்பாரு. எல்லாருமே ஒன்னொன்னு சொல்லியிருப்பாங்க. யாருமே ஒரே மாதிரியான விஷயத்த பேசியிருக்கவே மாட்டாங்க. கே என் நேரு அவர் விட்டாங்க பாருங்க, ஏவா வேலு அவர் விட்டாங்க பாருங்க, இவங்க எல்லாருமே ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருப்பாங்க. யாருமே ஒரே பர்சன்டேஜ சொல்லவே இல்லை. இப்படிலாம் நீங்க பேசுனீங்கன்னா அதை பார்க்கக்கூடிய மக்கள் யோசிக்க மாட்டாங்களா? என்ன இவங்க ஒவ்வொரு முறை ஒன்னொன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அதுவும் ஒரே கட்சியில இருக்கக்கூடியவர்கள் ஒரு ஒரு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி மக்கள் யோசிப்பாங்களா, யோசிக்க மாட்டாங்களா? இதை கூட நீங்களா யோசிக்க மாட்டீங்களா? அப்புறம் என்ன பெரிய திமுக திராவிட கட்சி, நாங்க அரசியல பழந்துன்னு கொட்டை போட்டவங்க அப்படின்ற மாதிரி ஏன் சொல்லிக்கிறீங்க? சாதாரண விஷயம் கூட உங்களுக்கு தெரியல, நீங்க எல்லாம் இப்படி பேசிட்டு இருக்கீங்க. 4000 கோடி 4000 கோடி 4000 கோடின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது 4000 கோடி கிடையாது மக்களே, 5201 கோடி. ஓகேங்களா? 5201 crore. இந்த காசு எங்க போச்சு, என்ன பண்ணீங்க? ஒரு வெள்ளரிக்கை கொடுக்க முடியுமா உங்களால? உண்மையாலே இந்த காசு எல்லாத்தையுமே நீங்க மழைநீர் வடிகால் பணிகளுக்காக சென்னையில இருக்கக்கூடிய ஆபத்தான பகுதிகளை சரி பண்றதுக்காக யூஸ் பண்ணீங்களா? இல்லைன்னா மத்தவங்களா சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, விமர்சனம் பண்றவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, இவங்க எப்பொழுதும் போல வழக்கம் போல இந்த காசை திருடிட்டாங்க, ஊழல் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அப்படி பண்ணி வச்சிருக்கீங்களா? உண்மையாலே நீங்க வேலை பார்த்திருந்தீங்கன்னா வெள்ளரிக்கையை தான் கொடுங்களேன். மழை பெய்யறதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய வேலைகளை இவங்க என்ன பண்றாங்க, மழை பெய்யும் பொழுது செய்யறாங்க. மழை பெய்யும் போது பண்ணி என்னங்க பிரயோஜனம்? அங்க மழை வருதுன்னா இங்க அந்த தண்ணி இறைக்கிற மிஷின் இருக்கும் இல்லையா, அது ஒரு 4-5 வாங்கி வச்சுட்டாங்க. அது வச்சுட்டு அங்கிருந்து தண்ணியை தூக்கி இந்த பக்கம் விடுறாங்க. அப்புறம் அங்க தேங்கி நிக்கிறோம், அங்கிருந்து தண்ணியை தூக்கி மறுபடியும் இங்க விடுறாங்க. இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாமே. இந்த கர்மத்தெல்லாம் பாக்குறதுக்கா மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டு உட்கார வச்சாங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவே எத்தனை புயல் வந்திருக்கு, அந்த புயல்களுடைய பெயர்கள் கூட மக்களுக்கு ஞாபகம் இருக்கும். இந்த முறை வந்தது டிட்வா புயல், இதுக்கு முன்னாடி மிச்சாங் புயல். இந்த மாதிரி புயல்கள் பெயர் வேணா மாறி இருக்கலாம். அந்த புயலால ஏற்பட்ட துயரமான நிகழ்வுகள் இருக்கு இல்லையா, அது மாறவே இல்லை. அப்போ எப்படி இருந்ததோ அதே மாதிரிதான் இப்பவும் இருக்கு. மக்கள் அதே மாதிரியான கஷ்டங்கள் தான் தொடர்ந்து அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இவங்க இந்த திமுக காரங்க ஒவ்வொரு வருஷமும் அந்த பர்சன்டேஜை மட்டும் ஏத்துவாங்க. இவ்வளவு பர்சன்டேஜ் வேலையை முடிச்சிட்டோம், இவ்வளவு பர்சன்டேஜ் வேலையை முடிச்சிட்டோம் சொல்லுவாங்க. ஆனா எந்த வேலையும் முடிக்கவே இல்லை. அப்படி அவங்க உண்மையிலேயே வேலை நடத்தி முடிச்சிருந்தாங்கன்னா இது மாதிரிலாம் தண்ணி தேங்கி இருக்குமா? இத மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுனால, ஸ்டிக்கர் ஒட்டுறதுனால, இந்த விவகாரங்களை திசை திருப்புறதுனால உங்களுக்கு யாரும் ஓட்டு போட போறது கிடையாது. ஆல்ரெடி உங்க மேல ஏகப்பட்ட பிளாக் மார்க்ஸ் இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது இன்னமும் நீங்க இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா அடுத்த முறைலாம் உங்களால வின் பண்ணவே முடியாது. யோசிச்சு கூட பாக்காதீங்க. தேர்தலை வின் பண்ணுவோம் அப்படின்றத தயவு செய்து யோசிச்சு கூட பாத்துறாதீங்க. சிவன் சொத்து குலநாசம்னு சொல்ற மாதிரி திமுகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா தமிழகம் சர்வநாசம், சர்வநாசம்.
வந்தே Mataram, Vande Mataram.